ஆளுநர் ரவிக்கு வந்து நீதிமன்றம் பலார் பலார்னு அரைஞ்சு மண்டையில் கொட்டி அசிங்கப்படுத்தி விட்டுருக்கு. நீதிமன்றத்தில் போய் வைக்கும் போது அவங்களோட பதில் எடுத்து வைக்க முடியலை. ஏன்னா அவங்க பக்கத்து நியாயம் இருந்தால் தானே வைப்பாங்க. பண்ணுறது உள்ள பிரார்த்தனை, ஊழ வேலை, முள்ளமாரித்தனம். எங்கள் காசில் வரி பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு கையெழுத்து போடுறதுக்கு யோசிக்கிறேன்னா என்ன மயத்துக்கு இங்கே இருக்க கிளம்பு. நீதிமன்றம் உன்னை அடிச்சுதான் விரட்டலை. மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கணும். முதல் ஆளுநருக்கு சாப்பாடுல கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுங்க. நாங்களும் எத்தனையோ ஆளுநர்களை பார்த்துருக்கோம். இது மாதிரி தீர்ப்பு இதுவரை கொடுத்ததே இல்லை நீதிமன்றம். இவ்வளவு அசிங்கப்படுத்தி நீ கையெழுத்தே போட வேணாம் அவங்களே போட்டுக்கிட்டுன்ற மாதிரி இதுக்கு மேலே நீ எதுக்கு இருக்க இங்கே? என்னக்கு இருக்கு, என்ன மயத்துக்கு இருக்க இங்கே? எங்களுக்குள்ளே செய்யலைன்னா கிளம்பிக்கிட்டே இரு, கிளம்பு கிளம்புன்னு கிளம்பு, காத்தாக வரட்டும். இது மக் மக்களின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா மக்கள் பக்கத்து இருந்து, உண்மை பக்கத்து இருந்து, நேர்மையாக இருந்து, தைரியமாக இருந்து, இதே அடிமை எடப்பாடின்னா அதை கண்டு காலாமல் இருந்துட்டு போயிருக்குங்க. என்ன இருந்தாலும் பார்த்துக்குறோம், நம்ம மேலே நியாயம் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் இது வரலாற்று சி தீர்ப்பு கொடுத்துருக்கு நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கும் மிக மிக நன்றி.